புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த சில தினங்களாக ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய விஷயம்னா அது திருச்சி டாட்டூ கடையில் நாக்கை பிளந்து டாட்டூ போட்ட சம்பவம் தான். இந்த சம்பவம் எப்படி நடந்தது? இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நபர் யார்? இதனால யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க? மிக முக்கியமாக தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய டாட்டூ கடையின் ஓனர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் போலீசாரையே அதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது. அப்படி என்னதான் வாக்குமூலம் கொடுத்தான்? அந்த நபருக்கு இவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னுட்டு நாக்கை பிளந்து டாட்டு போட்ட சம்பவம் பற்றி இதுவரை யாருக்கும் தெரியாத வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சம்பவத்துல ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். திருச்சியில பாடி மாடிஃபிகேஷன் அப்படின்ற பெயர்ல நாக்கை பிளந்து டாட்டு செய்தது தொடர்பாக டாட்டு சென்டர் நடத்தி வந்த இளைஞரும் அவரிடம் டாட்டு போட்டு கொண்டவரும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தான் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. திருச்சி சிந்தாமணி வென்சி தெருவை சேர்ந்தவர் தான் இருபத்தைந்து வயதான எஸ் ஹரிஹரன் என்பவர். இவர் மேல சிந்தாமணி பகுதியில் டாட்டூ சென்டர் நடத்தி வருகின்றார். கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்னாடி மும்பை சென்ற இந்த நபர் தன்னுடைய நாக்கை இரண்டாக பிளந்தும் கண்களுக்கும் டாட்டு போட்டு கொண்டிருக்கின்றார். இது தொடர்பாக சமூக வலைதளங்கள்ல அந்த நபர் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோவுல இதுபோல நீங்களும் செய்து கொள்ள வேண்டுமென்றால் தன்னை தொடர்பு கொள்ளலாம் என்றோ விளம்பரப்படுத்தியிருந்தார். அதன் பிறகு அவரிடம் டாட்டு போட்டுக்கொண்டு மேலும் இரண்டு பேர் இது தொடர்பாக வீடியோ வெளியிட்டிருந்தனர். அதன் பிறகு இந்த விவகாரம் பற்றி விசாரிக்கும் போதுதான் மிக பெரும் அளவுல தலை சுற்ற வைக்கக்கூடிய அளவுல தமிழக மக்கள் அனைவரும் பீதிக்குள்ளாக்கக்கூடிய வகையில பல அதிர்ச்சியான உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவியதால மருத்துவ கட்டுப்பாடுகளை மீறி ஆபத்தான முறையில அறுவை சிகிச்சை மேற்கொள்ளக்கூடிய அந்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பலரும் கொந்தளித்து போனாங்க. இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீரங்கம் சுகாதார ஆய்வாளர் கார்த்திகேயன் அளித்த புகாரின் பேர்ல தான் டாட்டூ சென்டர் நடத்தி வந்த அந்த இருபத்தைந்து வயதான ஹரிஹரனோ அவரிடம் நாக்கை பிளந்து டாட்டு குத்தி கொண்ட அவருடைய நண்பரான திருவெறும்பூர் கூத்தைப்பாறை பகுதியை சேர்ந்த வி ஜெயராமன் என்ற நபரையும் கோட்டை பகுதி போலீசார் டிசம்பர் பதினாறாம் தேதி கைது செய்தாங்க. மேலும் பதினேழு வயது சிறுவன் ஒருவரையும் எச்சரித்து அனுப்பியிருக்காங்க. அத்தோட அந்த டாட்டூ சென்டருக்கு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்திருக்காங்க. இந்த விவகாரம் பற்றி தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய பல உண்மைகள் பலரையும் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கின்றது. அப்படி இந்த சம்பவத்துல என்னதான் நடந்தது அப்படின்றத பற்றி தெளிவா பார்க்கலாம். உடல்ல சொல்ல முடியாத இடங்கள்ல எல்லாம் டாட்டு குத்தி கொள்வது, தோடு போட்டுக் கொள்வது, கண்கள்ல கலரிங் செய்து கொள்வது, தலைமுடியை கீரி பிள்ளை போன்று வெட்டி கொள்வது அப்படின்னுட்டு இளைஞர்களுடைய ஃபேஷன் மோகம் தற்போது தலைவிரித்தாடுது. அதுலயும் வித்தியாசமாகவும் வில்லங்கமாகவும் தெரியணும் அப்படின்றதுக்காக கண்ணுல டாட்டு குத்தி கொள்வது, நாக்கை பிளந்து ஆபரேஷன் செய்து கொள்வது அப்படின்னுட்டு எல்லை மீறி செல்லும் இளைஞர்களும் இங்க சுற்றி கொண்டுதான் இருக்காங்க. அந்த வகையில ஒருத்தர் தான் இந்த டாட்டு சென்டரை நடத்தி வந்த அந்த நபர். யார் அவரு? இப்படி ஒரு மோசமான யோசனை அந்த நபருக்கு எப்படி வந்தது அப்படின்றதெல்லாம் பற்றி பார்க்கும்போது, திருச்சி சிந்தாமணி வெனிஸ் தெருவை சேர்ந்த இந்த இருபத்தைந்து வயதான ஹரிஹரன் நார்மலா தெரிஞ்சா நாலு பேர் நம்ம கவனிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால வித்தியாசமாக தெரிய வில்லங்கமான வேலைகள்ல இறங்கியவர் தான் இந்த நபர். என்னுடைய குலசாமி ஏலியன் தான் என சூடத்தை பொருத்தி சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட இந்த ஹரிஹரன் சேலத்திற்கு நேரில் சென்று ஏலியன் கோயிலில் தியானத்துல ஆழ்ந்திருக்கின்றார். கண்ட கண்ட டாட்டுக்களை குத்தி கொண்டு கல்லூரி பக்கம் வரக்கூடாது என பேராசிரியர்கள் விரட்டிவிட மும்பை பக்கம் சென்றவர் அங்கும் ஒரு டாட்டு கடையில் தான் வேலை செய்திருக்கிறார். ஏற்கனவே ஃபேஷன் பைத்தியம் முற்றி தலை விரித்தாடிய இந்த ஹரிஹரனுக்கு மும்பை மாநகரம் முக்தியை அளித்திருக்கின்றது. அதாவது அதனுடைய உச்சகட்டமாக பாம்பு, ஓணான் போன்ற உயிரினங்களுக்கு இருப்பது போல நாக்கை பிளந்து இரட்டை நாக்காக ஆபரேஷன் செய்து கொண்டார் இந்த ஹரிஹரன். அது மட்டும் போதாது என்று கண்களின் வெள்ளை படலம் மீது நீல நிறத்துல பச்சை குத்தி கொண்ட ஒரு மோசமான சம்பவத்தையும் அரங்கேற்றி இருக்கின்றார் இந்த ஹரிஹரன். வித்தியாசமாவோ வீரியமாவோ சொந்த ஊரான திருச்சிக்கு வந்தவர் alien tattoo என்ற பெயர்ல டாட்டு சென்டர் ஆரம்பித்து இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அங்கதான் சைத்தான் இவரை தேடி வர ஆரம்பித்தது. பச்சை குத்தும் தொழிலுக்கு இத்தனை வரவேற்பு கிடைக்கும் என எதிர்பார்க்காத அந்த ஹரிஹரன் தான் செய்து கொண்டது போலவே மற்ற யாருக்காவது செய்யணுமா, வாங்க வாங்க என்று விளம்பரம் செய்ய ஆரம்பித்தார். ஃபேஷன் பேய் தலைவிரித்தாடிய பலரும் வருகை தர ஆரம்பித்தனர். ஹரிஹரனுடைய நண்பரும் அதில் ஒருவர். நாக்கை, அதாவது நாக்கில் போடக்கூடிய அந்த டாட்டு எவ்வளவு மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு தெரியாம அந்த ஹரிஹரனுடைய நண்பரும் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார். இடது கையில கத்தி, வலது கையில ஊசி நூலு எடுத்துக்கொண்டு மருத்துவ உடையில் மங்களகரமாக களத்துல இறங்கியிருக்கின்றார் ஏலியன் டாட்டுவின் ஓனர் ஹரிஹரன் அவர்கள். வாயில் மாஸ்கை மாட்டிக்கொண்டு நண்பரின் நாக்கை அவர் பதம் பார்க்கின்றார். அதற்கு ஏழு எட்டு தையலும் குத்து மதிப்பாக போட்டு ஆபரேஷனை முடிக்கின்றார். தன்னுடைய மருத்துவ திறமையை இந்த உலகுக்கு காட்ட அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமிலும் பதிவிட்ட பிறகுதான் இவருக்கு வம்பு வர ஆரம்பித்தது. அந்த வீடியோவில் நாக்கு பஞ்சரானது கூட புரிந்து கொள்ள முடியாத அந்த ஹரிஹரனுடைய நண்பரும் இரட்டை விரலை தூக்கி வெற்றி குறியை காட்டுகின்றார். அடுத்து கண்ணை பஞ்சராக்குவதற்குள் யாரேனும் நடவடிக்கை எடுக்க மாட்டார்களா என இன்ஸ்டா வியூவர்ஸ்கள் கமெண்ட் பாக்ஸ்ல கழுவி ஊற்ற ஆரம்பித்தாங்க. அந்த ஆதங்கம் திருச்சி மாநகர கோட்டை போலீசாரின் பார்வைக்கு எட்டியது. அவர்கள் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். உடனே அந்த டாட்டு கடைக்கு சீல் வைத்து மூடு விழாவும் நடத்தியிருக்கின்றார்கள். அதன் பிறகு இந்த ஹரிஹரனை கைது செய்த போலீசார் ஹரிஹரனிடம் நடத்திய விசாரணையில அதிர்ச்சியான பல வாக்குமூலங்கள் வெளியாகி இருக்கின்றது. முதல்ல ஹரிஹரனை பிடித்த போலீசார் எம்பிபிஎஸ் என்ற ஒரு மருத்துவ படிப்பு ஒன்று இருக்கின்றது, அது உனக்கு தெரியுமா என்று கேட்டிருக்காங்க. அதற்கு அந்த ஹரிஹரன், அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், மும்பையில தான் வேலை பார்த்த கடையில தான் இந்த ஆபரேஷன் செயல்முறையை கற்றுக்கொண்டேன் என்று இரண்டு நாக்கும் கூசாமல் கூறியிருக்கின்றான் இந்த ஹரிஹரன். அவனிடம் தொடர்ந்து விசாரித்த போது ஏடாகூடமான சில தகவல்களும் வெளிச்சத்திற்கு வந்தது. சாதாரணமாக டாட்டு போட மூன்றாயிரம் முதல் பத்தாயிரம் வரை வசூல் செய்திருக்கின்றார் இந்த ஹரிஹரன். கை முதல் சொல்ல முடியாத இடங்கள் வரை மானாவாரியாக டாட்டு குத்தி மாதம் மூன்று லட்சத்திலிருந்து நான்கு லட்சம் வரை சம்பாதித்து வந்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் சொல்ல முடியாத இடத்தில் டாட்டு போடுவது என்றால் முப்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் வரை வசூல் செய்திருக்கின்றான் இந்த ஹரிஹரன். இதுவரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் எத்தனை பேருக்கு, அதாவது நாக்கை பிளந்து டாட்டு போடுவது அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று நபருக்கு இந்த மாதிரி அறுவை சிகிச்சை செய்து நாக்குல டாட்டு போட்டு இருக்கானா. நாக்கை இது போன்று பிளவுபடுத்துவது அழகு கலைக்குள் வராது என்றும் இது ஒரு முட்டாள்தனமான செயல் என்றும் மருத்துவர்கள் தற்போது சொல்லியிருக்காங்க. இது போன்ற அறுவை சிகிச்சைகளை மருத்துவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள் என்றும் அது மருத்துவ கொள்கைக்கு எதிரானது என்றும் மருத்துவர்கள் தற்போது இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. மேலும் ஆபரேஷன்களின் போது ஹரிஹரனுக்கு உதவியாக இருந்த ஜெயராமன் அப்படின்ற நபரையும் தற்போது போலீசார் கைது செய்து ஏழு பிரிவுகள்ல இந்த ஹரிஹரன் மீது வழக்கு பதிவு செய்திருக்காங்க. இந்த ஹரிஹரனையும் அந்த நண்பரையும் தற்போது சிறையில் அடைத்திருக்காங்க. இது போன்ற விபரீத முயற்சிகள்ல இளைஞர்கள் ஈடுபடக்கூடாது என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்திருப்பதோட, இது போன்று டாட்டு குத்தி கொண்டா கண்களில் பார்வை இழப்பு ஏற்படுவதோட பேச்சு திறனும் எதிர்காலத்துல பறிபோகும் அப்படின்னுட்டு மருத்துவர்கள் எச்சரித்திருக்காங்க அப்படின்றதையும் குறிப்பிட வேண்டும். மேலும் போலீசாருடைய விசாரணையில பார்த்தீங்கன்னா, இந்த ஹரிஹரனுக்கு சாதாரண மனிதனை போல இருக்க பிடிக்காதான், ஏலியனை போல இருப்பதையே அந்த நபர் விரும்புகின்றாராம். இந்த ஹரிஹரனுக்கு பாம்பு பிடிக்கும் அப்படின்றதுனால பாம்புக்கு இருப்பதை போல இரண்டாக தன்னுடைய நாக்கை மாற்றி இருக்கின்றார். இதை கேட்ட போலீசார் அதிர்ந்து போயிருக்காங்க. இவரை பார்த்து பலரும் பாம்பு போல நாக்கு இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அவரை நாடி சென்றிருக்காங்க. அதில் தான் அந்த மூன்று நபரும் சிக்கி இருக்காங்க. சொல்ல போனா டாட்டூ அப்படின்ற பெயர்ல, டாட்டூ கடை அப்படின்ற பெயர்ல தனியார் மருத்துவமனையையே இந்த ஹரிஹரன் நடத்தி வந்திருக்கின்றார். இதன் மூலமாக சிலர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படியே இதை விட்டிருந்தா இதை போன்று பலரும் பாதிக்கப்பட்டு மிக பெரும் அளவிலான பாதிப்பை சந்தித்திருப்பார்கள் அப்படின்றதையோ சொல்லியே ஆக வேண்டும். திருச்சியில் நடந்த இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர்வுக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த டாட்டு போடக்கூடிய பழக்கத்தை பற்றியும், அதாவது பச்சை குத்தி கொள்வது, பச்சை குத்தி கொள்வது காலங்காலமா இருந்துட்டு வருது அப்படின்னாலும் இது அத்து மீறி இருக்கின்றது. ஒரு படி மேல போய் தேவையில்லாத இடங்கள்ல டாட்டு குத்துவது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த விவகாரத்தின் மூலமாக தெளிவா புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த டாட்டு விவகாரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருச்சியில் டாட்டு கடையில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றியோ அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகளை பற்றியோ பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொண்டு எச்சரிக்கையோட இருக்க இந்த பதிவு நிச்சயம் உதவும்.